நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் கோலிவுட்ல இப்போது ஒரு வளர்ந்த ஹீரோயின் லிஸ்ட்ல இருக்காங்க. சின்ன திரையில அறிமுகமாகி அதன் பிறகு வெள்ளித்திரைக்கு வந்த அவர் ஆரம்பத்திலே ரொம்பவே கஷ்டப்பட்டவர். குடும்பமும் ஒரு மிடில் கிளாஸ் குடும்பம் தான். ஒரு வழியா சினிமாவில வாய்ப்பு பெற்று தன்னுடைய திறமையை நிரூபிச்சுட்டாங்க. முக்கியமா அவரது நடிப்புல வெளியான காக்கா முட்டை திரைப்படம் அவரது கெரியர்ல ஒரு குறிப்பிடத்தக்க படமா இருந்துச்சு. ஏன்னா வளர்ந்து வரும் சமயத்துல இரண்டு குழந்தைகளுக்கு தாயா நடிக்க எந்த ஹீரோயின் தான் ஒத்துப்பாங்க. ஆனா ஐஸ்வர்யா அப்படி நினைக்கல. காக்கா முட்டை திரைப்படம் அவருக்கு ஒரு நல்ல பெயரை பெற்றுக் கொடுத்தாலும் அவர் எதிர்பார்த்தபடி அடுத்தடுத்த வாய்ப்புகள் எதுவுமே அவருக்கு உடனடியா கிடைக்கல. அவர் ரொம்பவே கஷ்டமா இருந்ததாக ஒரு பேட்டியில பேசியிருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இவங்க இருக்கும்போது சில படங்கள்ல தொடர்ந்து நடித்துக் கொண்டிருந்தவர் வெற்றிமாறன் இயக்கத்துல தனுஷுடன் vadachennai படத்துல நடிச்சாங்க. இதற்கிடையே அவர் தெலுங்கு படங்களிலும் நடிக்க ஆரம்பித்தார். அதன்படி கௌசல்யா கிருஷ்ணமூர்த்தி படத்தில் தெலுங்கில் அறிமுகமான அவர் Mismatch, world famous lover, Tuck Jagadish, Republic உள்ளிட்ட பல படங்களில் நடித்தார். அங்கு கதைகள் என்ன தேவையோ அதற்கான கதாபாத்திரத்தையும் ஏற்று நடித்தார். குறிப்பாக world famous lover படத்தில் இரண்டு குழந்தைகளுக்கு தாயாக நடித்தார். இந்த நிலையில aiswarya rajesh இன்னொரு தெலுங்கு படத்தில் கமிட் ஆகி இருப்பதாக கூறப்படுகிறது. அதன்படி அனில் ரவிபுடி இயக்கத்தில் வெங்கடேஷ் ஒரு படத்தில் நடிக்கிறார். அந்த படத்தில் வெங்கடேஷின் மனைவி ரோலுக்கு ஐஸ்வர்யா ராஜேஷை படக்குழு தேர்வு செய்துள்ளது. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. இதனை கேள்விப்பட்ட ரசிகர்கள் அப்பா வயது நடிகருடன் ஜோடி சேர்கிறாரே என ஆச்சரியத்தில் உள்ளனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.